Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி சூப்பராக சிம்பிளாக ஒரு chicken gravy பார்க்கலாம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக செட் ஆகும். அதுக்கு மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட பட்டை, லவங்கம், சோம்பு ஒரு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன், இது எல்லாமே சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா லைட்டாக பொரிய வந்ததும் தனியா ஒரு ரெண்டு டீஸ்பூன், ஒரு நாலு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறு வறுபட்டுடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் இப்போ நம்ம வறுத்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி நல்லா பொரித்து எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரைட் ஆனியன்ஸ். அதை அதையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இதுதான் இந்த கிரேவிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம மசாலா இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது கூடவே நல்லா சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரும்போது ஒரு ரெண்டு தக்காளி வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ போல் சிக்கன் வந்து நான் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் ஒரு மின்ஸ்டு சிக்கன் கூட வாங்கிக்கலாம். நான் கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிட்டே வரலாம். சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி வந்து வெளியே வரும் நல்லா வதக்கிட்டே இருக்கும் போது. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம்.
அது கூடவே நம்ம கிரேவிக்கு தேவையான தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து திக்கான கிரேவி தான் வைக்க போகிறேன். அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியை மட்டும் நீங்கள் சப்பாத்தி, பூரி இது கூடலாம் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக கிரேவி வேணும்னா இல்லை ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. திக்கு கிரேவி வேணும்னா ஒரு ஒரு டம்ளர் போல் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நான் வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெப்பர் ஒரு அரை டீஸ்பூன். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சோன்னா நல்லா இந்த மாதிரி கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு சப்பாத்தி, பூரி கூடலாம் சர்வ் பண்ணிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் காலி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.